ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு திருவிழா அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? அடே என்னடா சிறுசுலேருந்து பெருசு வரைக்கும் பாம்பை கையில் பிடிச்சி கொண்டு போயிட்டு இருக்கானுங்க, இதை போய் திருவிழான்னு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ், இது ஒரு திருவிழா தான். நம்ம இந்தியாவில் பீகார் மாநிலத்தில் சமஸ்புதீன் அப்படிங்கிற மாவட்டத்தில் உள்ள சிங்கியா அப்படிங்கிற பகுதியில் நடக்கிற வினோதமான திருவிழா தான் இது. வருஷ வருஷம் நாகபஞ்சமி நாள் அன்னைக்கு தான் இந்த பாரம்பரியமான திருவிழாவை இவங்க கொண்டாடுறாங்க. இதில் என்ன ஆச்சரியமான விஷயம்னா, இந்த திருவிழா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு வருஷமாக நடந்துட்டு இருக்குது. இந்த முந்நூறு வருஷத்தில் இவ்வளோ பாம்புகளை கையில் வச்சு கொண்டு போகிற ஒருத்தவங்களை கூட ஒரு பாம்பு கூட கிடைச்சது கிடையாதான். இங்கே உள்ள மக்கள் திருவிழாக்காக அங்கே உள்ள காடுகளில் உள்ள பாம்புகளை பிடிச்சி வந்துருவாங்களாம். அப்புறம் இந்த நாகபஞ்சமி நாள் வந்த உடனே அங்கே உள்ள பக்தர்களும் பாம்பாட்டிகளும் அங்கே உள்ள பகவதி அம்மன் கோயிலில் பூஜை செஞ்சு கந்தக்கப்புங்கிற நதியில் நீராடி பாம்புகளை வாயில கடிச்சுக்கிட்டும் கையில் பிடிச்சிக்கிட்டும் வந்துட்டு ஊர்வலமாக வருவாங்களாம். இந்த ஊர்வலமாக வர்றதை பார்க்கறதுக்கு பல மாநிலங்களிலிருந்து மக்கள் வருகை தருவாங்களாம். அப்புறம் திருவிழா முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பாம்புகளை திரும்ப காடுகளிலே கொண்டு போய் விட்டுருவாங்களாம். எதுக்காக இந்த பாம்புகளை வச்சு இப்படி ஒரு திருவிழா கொண்டாடுறீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு, பாம்புகளை சமாதானப்படுத்துறதுக்கும் பாம்பு மற்றவங்களை கடிக்காம இருக்கக்காக தான் இந்த மாதிரி திருவிழா கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாம்புகளை நம்ம எந்த தொந்தரவும் பண்ணாமல் இருந்தாலே ரைட்டு, ஆனால் பாம்பு அவங்கள தொந்தரவு பண்ணுதுன்ட்டு ஒரு திருவிழா வச்சுருக்காங்க. இந்த திருவிழா பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் சொல்லிட்டு போயிருங்க ஃப்ரெண்ட்ஸ்.